பட்டு இப்போ வந்து நம்மளோட கோலி குண்டை வச்சு விளையாண்டுச்சு. ஆனால் இப்போ தவக்கலை வந்து கெட்டுருச்சு எல்லாத்தையும். ச்சே, முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிக்கலாமே, பாவம். ஏய் தவக்கலை போ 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 போ. ஏய் அது பிடிக்காத.
புடிக்கிட்ட புடிக்கிட்ட விட்றா, புடிக்கிட்ட விட்றா.
விடு விடு விடு, அந்த காட்சியை விடு.
அது விளையாடும் தவறு.
சரி புடி புடி. அது செத்தமாயி இருந்துச்சு, இப்போ நடிக்குது பத்தியா? விடாத மியா, கமான் ரெஸ்லர்.
உன்னால் முடியும்.
டேய் என்னடா விளையாண்டுக்கிற? டேய் என்கிட்ட வருது. அம்மே எப்படி உக்காந்துரு. ஆ அவ்வளோதான். கண்ணு தெரியலையா? அங்கே தான் இருக்குது. புடி. இப்போ தள்ளி விடுவோம் அதை. விளையாடுறா ஏதாச்சும்.
தவக்கலை பாரு.
தவக்கலை தான் மெயினு. ம் என்ன பார்க்கலாம். ஒரு நசுக்கு நசுனா செத்து போயிட போய் என்ன விளையாடுற நீ?
ஆஹா, அதை வச்சு விளையாடு.
ம் உனக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. செத்த மாதிரி நடிக்குதுடா. ஏய் சாப்பிடாதடா. சை சை, என்ன பண்ணிட்டுக்கிற? கடிச்சு கொதற போல. ஓ சாவடிச்சிட்டியா? நல்லா பாரு, சாவடிச்சிட்டியான்னு. ஆ கம்ப்ளீட்லி டெட். செத்துருச்சா? சந்தோஷமா?
ஆ ஓகே.
ஆ அங்கே பார்த்து சொல்லக்கூடாது, இங்கே பார்த்து தான் சொல்லணும்.
அம்மா பார்த்து சொல்லு.
ஆ ஆ.
என்னடா பட்டு?